மகா சிவராத்திரி
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு
தோன்றிய வரலாறு பற்றியும் வீட்டிலும் கோவில்களிலும் வழிபடும் முறைகளை பற்றியும்
வீட்டில் நான்கு ஜாம பூஜைகள் செய்யும் முறை மற்றும் பலன்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த வருடம் மகா சிவராத்திரி மார்ச் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அனுசரிக்கப்படுகின்றது.
வழிபாடு குறித்த உங்களது கேள்விகளையும் சந்தேகங்களையும் கமெண்ட்ஸில் பதிவு செய்யவும். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிடுங்க. எங்க வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் எதை பற்றிய ஆன்மீக தகவல்களை அறிய விரும்புகிறீர்கள் என்று கமெண்ட் பண்ணுங்க. இந்து மதம் என்பது வெறும் மதம் மட்டும் அல்ல, அது வாழ்வியல் நெறிமுறையாகும். ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்று முனிவர்களும் சித்தர்களும் ஞானிகள் மூலம் இறைவனால் சொல்லப்பட்டதாகும். சிவபெருமானுக்குரிய விரதங்களில் ஒன்று சிவராத்திரி விரதம். மாதம் மாதம் சிவராத்திரி வந்தாலும் ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி திதி வரும் சிவராத்திரியை மகா சிவராத்திரி என்கிறோம். சிவராத்திரி என்பது விழா அல்ல, அது மனதை கட்டுப்படுத்தும் மகா விரதம். அதனால் இதை கொண்டாடுகிறோம் என்று சொல்வதை விட அனுஷ்டிக்கிறோம் என்று சொல்வதே சரி. சிவராத்திரி என்றால் விரதம் இருப்பது, கண் விழிப்பது, கோவிலுக்கு செல்வது என்று நின்று விடாமல் இதன் தத்துவம் உணர்ந்து இவ்விரதத்தை அனுஷ்டித்தால் வாழ்க்கை என்றால் என்ன என்பதை புரிந்து கொள்ளலாம். இந்து மதத்தில் மகா சிவராத்திரிக்கென்று தனி சிறப்பு உள்ளது. அம்பிகைக்கு நவராத்திரி என்றால் ஈசனுக்கு சிவராத்திரி. எல்லாருக்கும் மகா சிவராத்திரி விரதம் இருக்கும் பாக்கியம் கிடைக்காது. அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்ற வாக்கியத்திற்கு ஏற்ப அந்த சிவபெருமானின் அருள் இருந்தால் மட்டுமே இந்த மகா சிவராத்திரி விரதத்தை மேற்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். சிவராத்திரி தோன்றியதற்காக சொல்லப்படுகின்ற வரலாறுகள் சில. ஒன்று, படைத்தல் தொழிலை செய்யும் பிரம்மாவும் காத்தல் தொழிலை செய்யும் விஷ்ணுவும் இருவரில் யார் பெரியவர்கள் என பல காலம் சண்டையிட்டனர். இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் அக்கினி பிழம்பாக லிங்கோத்பவராக தோன்றினார். தன் அடியையும் முடியையும் எவர் முதலில் காண்கிறார்களோ அவரே உயர்ந்தவர் என்றார். உடனே திருமால் வராக வடிவமெடுத்து நிலத்தை குடைந்து அடியை காண சென்றார். பிரம்மா அன்னப்பறவை வடிவமெடுத்து முடியை காண சென்றார். பல ஆண்டுகள் பயணம் செய்தும் தன்னால் அடியை காண இயலவில்லை என திருமால் ஒப்புக்கொண்டார். அன்ன வடிவமெடுத்து முடியை காண சென்ற பிரம்மா வானிலிருந்து கீழே வரும் தாழம்பூவிடம் நீ யார் என கேட்டார். அதற்கு நான் தாழம்பூ, சிவனாரின் தலையிலிருந்து பல ஆண்டுகளாக விழுந்து கொண்டிருக்கிறேன் என கூறியது. பிரம்மா தாழம்பூவை தான் நெருப்பு பிழம்பாக நின்ற சிவனின் முடியை கண்டு விட்டேன் என பொய் கூறும்படி கேட்டார். தாழம்பூவும் பிரம்மா சிவபெருமானின் முடியை கண்டு விட்டதாகவும் அதற்கு இந்த தாழம்பூவே சாட்சி எனவும் பொய்யுரைத்தது. கோபம் கொண்ட சிவபெருமான் பொய்யுரைத்த காரணத்தினால் பிரம்மாவிற்கும் தாழம்பூவிற்கும் சாபமிட்டார். பிரம்மாவிற்கு இவ்வுலகில் எங்கும் கோவில்கள் அமையாது எனவும் அவரை யாரும் வழிபட மாட்டார்கள் என்றும் தாழம்பூவிற்கு இனிமேல் நீ சிவபூஜைக்கு பயன்பட மாட்டாய் என்றும் சாபமளித்தார். பின்பு தன் தவறையுணர்ந்த பிரம்மாவும் தாழம்பூவும் உத்தரகோச மங்கையில் சிவபெருமானை நோக்கி பல ஆண்டுகள் கடும் தவம் புரிந்தனர். தவத்தினால் மனமிறங்கிய சிவபெருமான் அவர்களுக்கு மன்னிப்பு வழங்கினார். அதனால் உத்தரகோச மங்கை கோவிலில் மட்டும் தாழம்பூ சிவபூஜைக்கு பயன்படுத்தப்படுகிறது. பிரம்மாவிற்கும் பிறகு கோவில்கள் உருவாக்கப்பட்டது. மகாவிஷ்ணுவும் பிரம்மதேவரும் தாங்கள் செய்த தவறை உணர்ந்து சிவபெருமானை உயர்ந்தவர் எனவும் தாங்கள் கண்ட ஜோதி பிழம்பான லிங்கோத்பவ ரூபத்தை எல்லோரும் காண வேண்டும் என சிவபெருமானிடம் கோரிக்கை வைத்தார்கள். அவர்கள் கோரிக்கையை நிறைவேற்ற சிவபெருமான் திருவண்ணாமலையில் எழுந்தருளினார். அனைவரும் அவரின் லிங்கோத்பவ ரூபத்தை வணங்கினார்கள். இந்த நாளே மகா சிவராத்திரி என்ற ஒரு வரலாறும், மற்றொன்று மந்திரமலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை கயிறாக்கி பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்த போது ஆலகால விஷம் வெளிப்பட்டது. அந்த நேரத்தில் என்ன செய்வதென்று தெரியாமல் அப்படியே போட்டுவிட்டு அனைவரும் ஓட்டம் பிடித்தனர். திருமால், பிரம்மன் மற்றும் தேவர்கள் சிவபெருமானை நோக்கி வேண்டினார்கள். அவர்கள் வேண்டுதலுக்கு இணங்க சிவபெருமான் அந்த விஷத்தை உட்கொண்டார். இதனை கண்டு அஞ்சிய அன்னை பார்வதி ஓடி வந்து சிவனாரி கண்டத்தை இருக்க பற்றிட கண்டத்திலேயே உறைந்து போனது ஆலகாலம். ஆலகாலத்தில் சூட்டினாலும் விஷத்தின் கருநிறத்தாலும் சிவபெருமானின் கண்டம் நீல நிறமாக மாறியது. இதனால் அவர் திருநீலகண்டர் என திருப்பெயர் பெற்றார். இந்த சம்பவம் நடைபெற்ற தினமே சிவராத்திரி என்று மற்றொரு வரலாறு சொல்கிறது. மூன்றாவது வரலாறு, பிரளய காலத்தில் பிரம்மனும் அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட அனைத்து ஜீவராசிகளும் அழிந்துவிட்டனர். இதையடுத்து இரவு பொழுதில் பரமேஸ்வரனை நினைத்து பூஜை செய்தார் அம்பிகை. நான்கு ஜாமங்களிலும் இரவு முழுவதும் ஆகம விதிப்படி சிவபெருமானுக்கு அர்ச்சனை செய்து வந்தார். பூஜையின் முடிவில் உலகம் மீண்டும் செயல்பட தொடங்கியது. அம்பிகை சிவபெருமானை மாசி மாதம் தேய்பிறை சதுர்தசி திதியில் வணங்கியதால் இந்த நாள் மகா சிவராத்திரி தினமாக கொண்டாடப்படுகிறது. அம்பிகை சிவபெருமானை வணங்கி பூஜித்த இந்த இரவை தேவர்களும் மனிதர்களும் சிவபெருமானின் நாமத்தை கூறி பூஜை செய்தால் அனைத்து விதமான சௌபாக்கியங்களும் கிடைத்து மோட்சத்தை அடைய வேண்டும் என்று அம்பிகை வேண்டிக் கொண்டார். சிவபெருமானும் அப்படியே ஆகட்டும் என்று அருளாசி வழங்கினார். இந்த இரவே சிவராத்திரி என்று வழங்கப்பட்டு வருகிறது. இதைத் தொடர்ந்து நந்தியம்பெருமான், சனகாதி முனிவர் ஆகியோர் சிவராத்திரி விரதமிருந்து விருப்பம் நிறைவேற பெற்றதாக புராண கதைகள் கூறுகின்றனர். சிவராத்திரி அன்று வழிபடும் முறை. அன்றைய தினம் நாம் காலையில் எழுந்ததும் வீட்டை சுத்தம் செய்து குளித்துவிட்டு நெற்றி நிறைய திருநீர் அணிந்து பஞ்சாட்சரம் என்ற ஓம் நமசிவாய எனும் நாமத்தை கூறி லிங்கத்தை வைத்து வழிபாடு செய்பவர்கள் என்றால் லிங்கத்திற்கு நித்திய பூஜை செய்ய வேண்டும். அன்றைய தினம் காலை, மதியம், இரவு என்று மூன்று வேளை உணவு உட்கொள்ளாமல் கண் விழிக்க வேண்டும். நாள் முழுவதும் உணவு எடுத்துக்கொள்ளாமல் இருக்க முடியாதவர்கள் பால் மற்றும் பழங்களை சாப்பிடலாம். அன்றைய தினம் வீட்டில் லிங்கம் வைத்து பூஜை செய்பவர்கள் என்றால் நான்கு ஜாம பூஜைகளை வீட்டிலே செய்யலாம்.
சிவராத்திரியின் போது இரவு நான்கு சாமங்களாக பிரிக்கப்படுகிறது. முதல் கால பூஜை மாலை ஆறு முப்பது மணி முதல் ஒன்பது முப்பது மணி வரையிலும், இரண்டாம் கால பூஜை இரவு ஒன்பது முப்பது மணி முதல் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும், மூன்றாம் கால பூஜை பனிரெண்டு முப்பது மணி முதல் காலை மூன்று முப்பது மணி வரையிலும், நான்காம் கால பூஜை காலை மூன்று முப்பது மணி முதல் ஆறு முப்பது மணி வரையிலும் சொல்லப்படுகின்றது. அந்த நான்கு ஜாமங்களிலும் சிவலிங்கத்திற்கு விசேஷமாக அபிஷேகங்கள் செய்யப்படுகின்றது. இந்த நான்கு ஜாம பூஜைகளும் எப்படி வழிபட வேண்டும் என்பதை பற்றி பார்க்கலாம். முதல் ஜாமம். இந்த முதல் கால பூஜை படைக்கும் தேவன் பிரம்மா சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த கால பூஜையில் பஞ்ச கவ்வியத்தால், அதாவது பசும்பால், பசும் தயிர், பசும் நெய், கோமியம், கோசாணம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்து மஞ்சள் நிற பொன்னாடை அணிவித்தும் தாமரை பூவால் அர்ச்சனையும் அலங்காரமும் செய்து பாசி பருப்பு பொங்கல் நிவேதனமாக படைத்து நெய் தீபத்துடன் முதல் கால பூஜை ரிக் வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் நம் பிறவி கர்மாக்களில் இருந்து விடுபட்டு நற்பலன்களை அடையலாம். இரண்டாம் சாமம். இந்த இரண்டாவது காலை பூஜையை காக்கும் தேவன் விஷ்ணுவிற்கு சிவபெருமானுக்கு செய்யும் பூஜையாகும். இந்த காலத்தில் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தும் சந்தன காப்பு சாற்றியும் வெண்பட்டு ஆடை அணிவித்தும் அலங்காரம் செய்து துளசியால் அர்ச்சனைகள் செய்து இனிப்பு பாயாசம் நிவேதனமாக படைத்து நல்லெண்ணெய் தீபத்துடன் இரண்டாம் கால பூஜை யஜுர்வேத பாராயணத்துடன் நடத்தப்படுகின்றது. இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் தனதானிய சம்பத்துகள் சேரும். மூன்றாம் சாமம். இந்த பூஜை சக்தியின் வடிவமாக அம்பாள் பூஜிப்பதாகும். இந்த காலத்தில் தேன் அபிஷேகம் செய்து பச்சை கற்பூரம் மற்றும் வில்வ இலைகளை கொண்டு அலங்காரம் செய்து சிவப்பு வஸ்திரம் அணிவித்து ஜாதி மல்லி பூக்களை கொண்டு அர்ச்சனை செய்து எள் அன்னம் நிவேதனமாக படைத்து இலுப்ப எண்ணெய் தீபத்துடன் சாமவேத பாராயணத்துடன் பூஜை முடிக்கப்படுகிறது. இந்த காலத்திற்குரிய சிறப்பு என்னவென்றால் இதை லிங்கோத்பவ காலம் என்றும் இந்த காலத்தில் சிவபெருமானின் அடிமுடி காண வேண்டிய பிரம்மா அன்ன ரூபமாக மேலேயும் மகாவிஷ்ணு வராக ரூபமாக பாதாள லோகத்தையும் தேடிய சிறப்புடையது இந்த காலம்.
இந்த காலத்தில் விரதமிருந்து பூஜிப்பதால் எந்தவித தீய சக்தியும் நம்மை அண்டாமல் இருக்க சக்தியின் அருள் கிடைக்கும். நான்காம் ஜாமம். இந்த நான்காவது கால பூஜை முப்பத்து முக்கோடி தேவர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் பூத கணங்களும் மனிதர்களும் அனைத்து ஜீவராசிகளும் சிவபெருமானை பூஜிப்பதாக கருதப்படுகிறது. குங்குமப்பூ சாற்றி கரும்பு சாறு மற்றும் பால் அபிஷேகம் செய்து நந்தியாவட்ட பூவால் அலங்காரமும் அர்ச்சனையும் செய்து அதர்வண வேத பாராயணத்துடன் சுத்த அன்னம் நிவேதனமாக படைத்து தூபதீப ஆராதனைகளுடன் பதினெட்டு வகை சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் செய்யப்படுகிறது.
சிவபெருமானுக்கு உகந்த வில்வம் சாற்றி நைவேத்தியமாக பால் வைத்து சிவபெருமானுக்கு உகந்த தேவாரம், திருவாசகம், சிவபுராணம், பெரிய புராணம், கோளாறு பதிகம், லிங்காஷ்டகம், நடராஜர் பத்து திருமறைகளை ஓதலாம். இவை அனைத்தும் படிக்க தெரியவில்லை என்றாலும் பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமசிவாய சொல்லி பூஜை செய்யலாம். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய விரும்புபவர்கள் கோவிலில் அபிஷேகத்திற்கு அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். ஒன்பது லிங்க தரிசனம் ஒரே இரவில் தரிசிப்பது இன்னொரு சிறப்பு. இரவு முழுவதும் சிந்தனையில் சிவபெருமானை மட்டுமே நினைத்து பூஜை செய்ய வேண்டும். மற்ற கேளிக்கைகளில் ஈடுபடக்கூடாது.
பலன்கள். மிக உயர்வான இந்த மகா சிவராத்திரி விரதத்தை இருந்து சிவபெருமானை வழிபட்டால் அனைத்து செல்வத்தையும் வாழ்வில் மகிழ்ச்சியையும் அடையலாம். சிவன் ராத்திரியன்று அறிந்தோ அறியாமலோ கூட ஒருவன் கண் விழித்திருந்தால் அவனுக்கு முழுமையான புண்ணியம் கிடைக்கும். சிவன் ராத்திரி அன்று சிவன் கோவில்களிலோ அல்லது மற்ற கோவில்களிலோ நான்கு ஜாம பூஜைகளில் கலந்து கொண்டால் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் விலகும். தான தர்மங்கள் செய்து சிவபெருமானின் புகழ் பாடியும் சிவபுண்ணியம் அடையலாம்.
எனவே சிவன்ராத்திரி அன்று சிந்தனையில் சிவபெருமானை வைத்து நம் அனைத்து நியாயவிதமான பிரார்த்தனைகளையும் அவர் திருவடிகளில் செலுத்தி அவர் ஆசிகளை பெறுவோம்.
சர்வம் சிவார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.
உங்கள் பொன்னான நேரத்தை Suhas Aanmeega Maiyam யூடியூப் சேனலில் செலவிட்டதற்கு நன்றி.